Hi dears, welcome back. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம வேஸ்ட்டுன்னு சும்மா தூக்கி போடுற இந்த ஒரு தேங்காய் நார் போதுங்க. காரணமே தெரியாமல் உங்கள் முடி நிறைய கொட்டுதா? அது இல்லாமல் உங்களுக்கு நிறைய நர முடி வேற வந்துருச்சுங்களா? இந்த ஒரு தேங்காய் நார் இந்த மாதிரி நீங்கள் பயன்படுத்தினா உங்கள் முடி நீங்கள் வெட்ட வெட்ட வளருங்க. அது மட்டும் இல்லை, வேர்ல இருந்தே உங்களோடது இந்த நரை முடி கருப்பாக வளர ஆரம்பிச்சிடும். அப்போ அதுக்காக வேண்டிட்டு நான் இங்கே கொஞ்சம் தேங்காய் நார் தாங்க எடுத்து வச்சிருக்கேன். நல்லா ஹார்டான தேங்காய் நார் எடுக்காமல் நீங்கள் கொஞ்சம் சாஃப்டான தேங்காய் நார் எடுத்துட்டிங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். அப்படி இல்லைன்னா மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஒன்று சுற்றி எடுத்துட்டிங்கன்னா அந்த தேங்காய் நார் நல்லா சாஃப்ட் ஆயிரும். அப்போ தான் நான் கொஞ்சம் தேங்காய் நார் எடுத்து வச்சிருக்கேன். வீடியோ பார்க்குற புது வியூவர்ஸ் யாராச்சும் இருந்தால் மறக்காமல் இந்த சேனல் ஒன்று சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதோடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் கூட கொஞ்சம் எனேபிள் பண்ணுங்க. அப்போ நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அப்போ நமக்கு டைம் வேஸ்ட் பண்ணாமல் நேராக வீடியோக்குள்ளே போயிடலாங்க. அதுக்காக வேண்டிட்டு ஒரு பாத்திரத்தில் நான் ஒரு பெரிய கிளாஸ் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். அதோடவே இப்போ நம்ம நல்லா சாஃப்டான தேங்காய் நார் தாங்க நான் இந்த ஒரு அளவுக்கு தான் போட்டிருக்கேன். நிறையவே பயனுள்ள ஒரு டிப்பு தாங்க இந்த ஒரு தேங்காய் நாரில் நம்ம பார்க்க போகிறோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமேட்டு இதோடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் கூட சேர்த்துக்கலாம். வெந்தயம் நம்மளோடது முடி வளர்ச்சிக்கு அவ்வளோ தூரத்துக்கு ஹெல்ப் பண்ணுதுன்னு எல்லோருக்குமே தெரியும். அதே மாதிரி ஒரு நாலஞ்சு கிராம்பு கூட அந்த தண்ணியில் நம்ம போட்டுக்கலாம். கிராம்பும் போட்டதுக்கு அப்புறமேட்டு இந்த ஒரு தண்ணி நம்ம நல்லா கொதிக்கிறதுக்காக அடுப்பில் வச்சு கொடுத்துடலாங்க. இப்போ நம்ம ஃப்ளேம் ஆன் பண்ணிட்டு அடுப்பில் வச்சு கொடுத்தாச்சு. நல்லா ஒன்று கொதி வர டைமில் நீங்கள் அது லோ ஃப்ளேமில் போட்டுக்கோங்க. அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நல்லா ஒன்று மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுக்கும் போதே அந்த தேங்காய் நாரோட கலர்லாம் சேர்ந்து தண்ணியோட கலர் சேஞ்ச் ஆகுது. இந்த ஒரு ஸ்டேஜில் நாம் ரோஸ்மேரி கூட சேர்த்து கொடுத்துடலாம். ஒரு சின்ன தண்டு ரோஸ்மேரி தான் நான் சேர்த்து கொடுத்துருக்கேன். இப்போ இந்த ஒரு டைமில் நம்ம லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் நல்லா குக் பண்ணணும். அப்போ தான் நமக்கு அந்த தேங்காய் நார், அது மாதிரி நம்ம சேர்த்து கொடுத்த கிராம்பு, வெந்தயம், ரோஸ்மேரியோட எசன்ஸ் எல்லாம் நல்லபடியாக அந்த தண்ணியில் இறங்கும். அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் முடிஞ்சிருச்சுன்னா நீங்கள் ஃப்ளேம் ஆஃப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு நல்லா சூடு ஆறுனதுக்கு அப்புறமேட்டு நம்ம இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணி ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ரொம்பவே பயனுள்ள ஒரு hair சிரம், அப்படி இல்லைன்னா ஒரு hair ஸ்ப்ரே தான் நம்ம இங்கே ரெடி பண்ணியிருக்கோம். அவ்வளோதான், நாம இது ஒரு ஸ்ப்ரே பாட்டிலுக்கு மாற்றிடலாங்க. இந்த ஒரு hair சீரம் அப்படி இல்லைன்னா hair ஸ்ப்ரே நீங்கள் வாரத்தில் ஒரு மூணு நாள் மட்டும் குளிக்கிறதுக்கு முன்னாடி உங்கள் முடியில ஸ்கேல்பில் எல்லாம் படுற மாதிரி நீங்கள் நல்லா ஸ்ப்ரே பண்ணிட்டு அதுக்கப்புறமேட்டு நல்லா ஒன்று மசாஜ் பண்ணிட்டு ஒரு ஒன் ஹவர் கழித்து நீங்கள் வாஷ் பண்ணி எடுத்துட்டீங்கன்னா எவ்வளோ தூரத்துக்கு உங்களுக்கு முடி கொட்டுற பிரச்சனை இருந்தாலும் சுவிட்ச் போட்ட மாதிரி அந்த ஒரு முடி கொட்டுற பிரச்சனை நின்றும். அது மட்டும் இல்லைங்க, நிறைய பேருக்கு இப்போ சின்ன வயசுலேயே முடி நரைக்கிற பிரச்சனை இருக்குது. அந்த பிரச்சனையெல்லாம் இல்லாமல் ஆகி உங்களோடது வெள்ளை முடி அதுக்கப்புறமேட்டு வேர்ல இருந்து நல்லா கருப்பாகவே வளர்றதுக்கு ஆரம்பிச்சிரும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா மறக்காம ஒன்று லைக் கூட பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.
அப்போ தான் நான் இந்த ஒரு hair ஸ்ப்ரே இந்த மாதிரி ஒரு பாட்டிலில் தாங்க பயன்படுத்துகிறேன். இது நமக்கு ஆன்லைன் மார்க்கெட்லலாம் ரொம்பவே ஈஸியாக விலை கம்மியாக நமக்கு கிடைக்கிது. இந்த மாதிரி ஸ்ப்ரே பாட்டில் உங்கள் கையில் இருந்தால் உங்கள் ஹேரில் hair ரூட்ல எல்லாம் உங்களுக்கு ஈஸியாகவே அப்ளை பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நீங்கள் லைக் பண்ணுற டைமில் ஹைப் அப்படின்ற பட்டன் கூட எனேபிள் ஆகும். அது கூட நீங்கள் கொஞ்சம் கிளிக் பண்ணி கொடுத்துட்டீங்கன்னா நிறைய பேருக்கு இந்த ஒரு வீடியோ ரீச் ஆகும். அப்போ இனி நமக்கு நம்மளோடது அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாங்க. உங்கள் முடி இந்த மாதிரி நிறையவே நரைச்சிருச்சா கடையில இருந்த கெமிக்கல்ஸ் எல்லாம் வாங்கி பயன்படுத்துறதுக்கு உங்களுக்கு விருப்பம் இல்லைங்களா? அது மட்டும் இல்லைங்க, தேங்காய் நார் பயன்படுத்தி நம்ம ரெடி பண்ற இந்த ஒரு hair டை மட்டுமே போதுங்க. அதுக்கப்புறமேட்டு உங்க நரை முடி வேர்ல இருந்தே கருப்பாக மாறுறது உங்களுக்கே பார்க்கறதுக்கு முடியும். அப்ப நமக்கு டைம் வேஸ்ட் பண்ணாம நம்ம இந்த ஒரு hair டை எப்படி பண்ண போறோம் அப்படின்றது பார்த்துடலாம். அதுக்காக வேண்டிட்டு இந்த மாதிரி சாஃப்டான தேங்காய் நார் தான் நம்ம எடுக்கிறோம். அந்த தேங்காய் நார் நாம் இந்த மாதிரி பொடி பொடியை கட் பண்ணி எடுத்துக்கலாம். தேங்காய் நார் நம்மளோட முடியோட வளர்ச்சிக்கும் அது மட்டும் இல்லைங்க, ப்ரீமெச்சூர் கிரே நமக்கு இல்லாமல் பண்ணுறதுக்கும் எவ்வளோ தூரத்துக்கு ஹெல்ப் பண்ணுது அப்படின்றது நீங்கள் ஜஸ்ட் ஒன்று கூகுள் பண்ணி பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். பாருங்க, அந்த தேங்காய் நார் இந்த மாதிரி பொடி பொடியை கட் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமேட்டு ஒரு அயன் கடாய்க்கு தாங்க நான் போட்டிருக்கேன். அயன் கடாய்க்கு நம்ம மாற்றினதுக்கு அப்புறமேட்டு நல்லா நம்ம ஒன்று கலர் சேஞ்ச் பண்ணி எடுத்துடணுங்க. அதுக்காக வேண்டிட்டு நம்ம ஃபுல் ஃப்ளேமில் போட்டுட்டோம்னா அப்படியே அது கலர் சேஞ்ச் ஆகி கருத்து போயிடும். அந்த மாதிரி செய்யாமல் நம்ம லோ ஃப்ளேம்லேயே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஒரு தேங்காய் நார் நம்ம கலர் சேஞ்ச் பண்ணி நல்லா கருப்பாக மாற்றிடணும். அவ்வளோதான். லோ ஃப்ளேமில் போட்டு பாருங்கள். இப்போவே அந்த ஒரு தேங்காய் நார் நல்லபடியாக கலர் சேஞ்ச் ஆகி வருது. நல்லா இந்த மாதிரி ஃபுல்லாக கலர் சேஞ்ச் ஆகி கருப்பாகி மாறி வரும்போது நீங்கள் ஃப்ளேம் ஆஃப் பண்ணிக்கோங்க. ஃப்ளேம் ஆஃப் பண்ணதுக்கு அப்புறமேட்டும் நீங்கள் இந்த மாதிரி லைட்டாக ஒன்று கிண்டி விட்டுட்டே இருங்க. அப்போ தான் நமக்கு அந்த கரெக்டான ஒரு கன்சிஸ்டன்சியில் தேங்காய் நார் கிடைக்கும். இப்போ பாருங்கள், அந்த தேங்காய் நார் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி நமக்கு நல்லா ஆறியும் கிடைச்சிருக்கு. இப்போ நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு நல்லா ஃபைனாக எவ்வளோ தூரத்துக்கு நமக்கு அது பொடிச்செடுக்க முடியுமோ அவ்வளோ தூரத்துக்கு பொடிச்சு எடுத்துடலாம். இப்போ நான் கொஞ்சம் குவான்டிட்டி தாங்க இங்கே ரெடி பண்ணிட்டு இருக்கிறேன். உங்களுக்கு நிறைய முடி இருந்துச்சு, நிறைய தேவைப்படுது அப்படின்னா உங்களோட முடியோட குவான்டிட்டிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தேங்காய் நார் ஜாஸ்தியோ அப்படி இல்லைன்னா கம்மியாகவோ எடுத்துக்கலாம். நம்ம கலர் சேஞ்ச் பண்ணி எடுத்த தேங்காய் நார் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பொடி பண்ணி எடுத்துட்டோம். எவ்வளோ தூரத்துக்கு நமக்கு ஃபைனாக பொடி பண்ண முடியுமோ அவ்வளோ தூரத்துக்கு ஃபைனாக பொடி பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமேட்டு நம்ம இந்த மாதிரி ஒன்று ஜலிச்சு கூட எடுத்துடலாம். இப்போ நாம இந்த மாதிரி நல்லா ஃபைனாக ஜலிச்சு எடுக்கும் போது நல்லா சாஃப்டாக ஸ்மூத்தாக நம்மளோடது hair டை நமக்கு கிடைக்கும். பாருங்க, தேங்காய் நார் நல்லா கருப்பாக நமக்கு இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி எடுத்துட்டோம். இப்போ நம்ம இந்த ஒரு தேங்காய் நார் பொடி வச்சு என்னென்ன பண்ண போகிறோம் அப்படின்றது பார்த்துடலாங்க.
இந்த ஒரு தேங்காய் நார் பவுடரை நம்ம நிறைய ரெடி பண்ணிட்டு ஒரு பவுலில் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுட்டோம்னா நமக்கு சடனாக ஒன்று வெளியே போகணும் அப்படின்ற பட்சத்தில் நல்ல ஒரு இன்ஸ்டன்ட் ஹேர் டையாக கூட நமக்கு இது பயன்படுத்திக்கலாங்க. இது நம்ம தலையில் அப்ளை பண்ணதுக்கு அப்புறமேட்டு தண்ணி பட்டால் இது போகாது. நம்ம குளிக்கிற டைமில் சோப்பு இல்லைன்னா ஷாம்பு யூஸ் பண்ணி வாஷ் பண்ண மட்டும்தான் நம்மளோட ஒயிட் ஹேர்லேருந்து நம்ம அப்ளை பண்ண இந்த ஒரு இன்ஸ்டன்ட் தேங்காய் நார் டை போட்டது போகும். கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஹண்ட்ரட் பர்சன்ட் நமக்கு ரிசல்ட்டு கிடைக்கும். அப்போ இனி நமக்கு நம்மளோடது அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாங்க. அதுக்காக வேண்டிட்டு நம்ம பொடிச்சு எடுத்த தேங்காய் நார் பவுடர் நான் இங்கே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஒரு பாத்திரத்தில் எடுத்திருக்கேன். இதோடவே நான் இங்கே பயன்படுத்துறது பிளாக் ஹென்னா தாங்க. இந்த ஒரு பிளாக் ஹென்னா நம்ம ஆயுர்வேதிக் ஷாப்ல இருந்தெல்லாம் வாங்குறதுங்க. கெமிக்கல் இல்லாத ஒரு அருமையான ப்ராடக்ட்டுங்க. நான் இதுதான் பயன்படுத்திட்டு வரேன். நம்ம யூஸ் பண்ணும்போதே நமக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டும் கிடைக்குது. இப்போ நாம இந்த ஒரு பிளாக் ஹென்னா நம்ம ரெடி பண்ண அந்த ஒரு தேங்காய் நார் பவுடர் கூட சேர்த்து ஆல்ரெடி நம்ம கொதிக்க வச்சு ரெடி பண்ண அந்த ஒரு hair சிரம் சேர்த்து நம்ம ரெடி பண்ணி எடுக்கும் போது நம்ம தலையில இந்த ஒரு hair நம்ம அப்ளை பண்ணால் அவ்வளோ நமக்கு ரிசல்ட் கிடைக்குதுங்க. வெறும் ஒரு அரை ஹவர் நீங்கள் உங்களோட ஹேரில் உங்களோட நரைச்ச முடியல இந்த ஒரு ஹேர் டை நீங்கள் செட் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறமேட்டு அரை ஹவர் கழிச்சு நீங்கள் வாஷ் பண்ணி எடுத்துட்டீங்கன்னா அந்த ஒரு கலர் உங்களுக்கு ஒரு ரெண்டு மூணு மாதம் வரைக்கும் நிற்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்பவே சுலபமான முறையில் நமக்கு ரெடி பண்ணக்கூடிய ஒரு அருமையான ஹேர் டைங்க. இந்த மாதிரி ஹேர் டை நம்ம தலையில் அப்ளை பண்ணும்போது தேங்காய் நார் பொடிச்ச அந்த ஒரு பவுடர் சேர்த்து நம்ம ரெடி பண்ணுறதுனாலேயே நம்மளோடது நரைச்ச முடி நல்லா ரூட்ல இருந்தே அதுக்கப்புறமேட்டு கருப்பாக ஆகிறது உங்களுக்கே பார்க்கறதுக்கு முடியும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. பாருங்க, அவ்வளோதான், நல்லபடியாக நம்மளோட ஹேர் டை ரெடி பண்ணியாச்சு. இப்போ நாம இதை ரெஸ்ட் பண்ணுறதுக்காக ஒன்றும் வைக்க வேண்டாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அப்படியே நம்மளோடது நிறைய முடியல நம்ம அப்ளை பண்ணிக்கலாங்க. இந்த ஒரு ஹேர் டை யூஸ் பண்ணுறதுனாலே நம்ம முடி நல்லா திக்காக அடர்த்தியாக வளர்கிறதுக்கு ஆரம்பிக்கும். கண்டிப்பாக இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒன்று லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதோடவே நிறைய வீடியோஸ் நான் என் சேனலில் ஆட் பண்ணியிருக்கேன், கொஞ்சம் செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.